அனைவருக்கும் வணக்கம். மணிமேகலையிலே இரண்டு காதைகள் முன்பு சொல்லியாச்சு. இது மூன்றாவது காதை. மாணவர்களுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். எளிய நடையில் சுருக்கமாக இந்த வீடியோ இருக்கும், பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது காதை மலர்வனம் புக்க காதை. இந்த மலர்வனம் புக்க காதையில் வந்து மணிமேகலை பூ கட்டிகிட்டு இருப்பாங்க. திருவிழா நடக்குது, இந்திர விழா நடந்துகிட்ருக்கு. மாதவி கோவலனை பற்றியும் கண்ணகியை பற்றியும் வசந்த மாலைகிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட மணிமேகலை அழுவுறா, தண்ணீர் கொட்டுது, பூவில் கொட்டுது. இதை பார்த்த மாதவி, அம்மா மணிமேகலை, பூ வந்து சுத்தமாக இறைவனுக்கு நம்ம சாத்தி வழிபடணும், அதில் உன் கண்ணீர் பட்டு விட்டது, அதனாலே வேறு மலர் பறித்து வா என்று கட்டளையிடுறாங்க. தாயினுடைய கட்டளை மணிமேகலையும் ஏற்றுக்கிறாங்க. சரியம்மா சரியம்மா நான் போகிறேன் அப்படின்னு மணிமேகலையும் சொல்கிறாங்க. கூடவே மணிமேகலையினுடைய தோழி சுதமதி இருக்காங்க. சுதமதி என்ன சொல்கிறாங்க, அம்மா எனக்கு பூ பறிக்கிறதெல்லாம் பூ நந்தவனத்துக்கெலாம் நான் நிறையா போயிருக்கேன், அதனால் நான் மணிமேகலையை தனியாக அனுப்புவானா, நானும் கூட போகிறேன் அப்படின்னு சுதமதி சொன்னாங்க. சரிம்மா போயிட்டு வா. அப்போ சுதமதி, நீ வந்து ரொம்ப நாள் அங்கே இங்கேயே இருக்கியே, நீ எந்த ஊருன்னு மாதவி கேட்கும்போது, அதை ஏம்மா கேட்குறீங்க, என் ஊர் சம்பை நகர், என் அப்பா கௌசிகர், நானும் சிறு வயதாக இருந்தபோது நந்தவனத்திற்கு பூப்பறிக்க தனியாக போயிட்டேன். ஒரு நாள் தேவலோகத்துலேருந்து ஒருத்தன் வந்தான், மாருத வேகன்னு பேர், என்னை சிறை எடுத்துகிட்டு போயிட்டான். கொஞ்ச நாள் வச்சுருந்தான், என்னை தன் பயப்படுத்தி வச்சுருந்தான். என்ன அந்த பாவி பைய கொண்டு வந்து நன்றி இல்லாமல் ஈவு இறக்கம் இல்லாமல் என்னை இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான். இன்றைக்கி என் ஊருக்கு போகாமல் நான் இங்கே புகார் நகரிலே தங்கிட்டேன். என் நிலைமை இதுதான். அதனால் மணிமேகலையை, அதாவது மணிமேகலையை பார்த்து சுதமதி வியக்கிறாங்க. ஏன் வியக்கிறாங்க? இந்த சின்ன வயதில் இவ்வளோ பக்குவம் இருக்குது இவளுக்கு, அப்பா அம்மாவுக்கு நேர்ந்த கொடுமையை கேட்டு கண்ணீர் வடிக்கிறாளே அப்படின்னு சொல்லி மணிமேகலையை பார்த்து சுதமதி கொஞ்சம் வியப்படைகிறாங்க. அதுவும் போக சின்ன பிள்ளை அழகாக இருக்குது, இந்த பிள்ளைக்கு வந்து துறவு கோலம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சி கொஞ்சம் வியப்பாக இருக்குது. அப்புறம் வனங்கள், 5 வனங்கள் இருக்கிறது புகார் நகரத்திலே. 5 பூக்கள் நிறைந்த வனங்கள் 5 இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செய்தி, இந்த வனத்திற்கு போகலாமா, இந்த வனத்திற்கு போகக்கூடாதாங்கிற கருத்தை சுதமதி எடுத்து சொல்கிறாங்க. அதாவது இலவந்திகை வனம், இளஞ்சி வனம், கவேரி வனம், சம்பாதி வனம், உபவனம், 5 வனங்கள் இருக்கிறது. அதில் வந்து இந்த இலவந்திகை வந்து மன்னர்களும் மன்னர்களை சார்ந்தவர்களும் தான் அந்த வனத்திலே இருக்கலாம், பூ பறிக்கலாம், விளையாடலாம், மகிழலாம். அதனால் அங்கே செல்லக்கூடாது. இலவஞ்சிகை வந்து தேவர்களுக்கு உரிய வனம். இன்று விழா நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ தேவர்கள் அங்கே வருவார்கள், அங்கே செல்ல இயலாது. அதன் பிறகு வந்து நம்ம கவேர வனம், காவேரி தண்ணி, காவேரி நதி இருக்கு இல்லையா, அவங்களுடைய அப்பா கவேரன் தவம் இருந்த வனம். அந்த வனத்திற்கு சென்று அவர்களுடைய மனதை நாம் கலைக்கக்கூடாது, அதனால் அங்கே போகக்கூடாது. சம்பாதி வனம்னு ஒரு வனம் இருக்குது. அது வந்து நம்ம வருண பகவான் இருக்கார் இல்லையா, வருணருடைய பிள்ளைகள் சம்பாதி, சடாயு. சம்பாதி வந்து வருணன் வந்து சூரியனுடைய தேர் ஓட்டி, அப்போது அப்பா கூட போயிருக்கும்போது சூரியனுக்கு பக்கத்தில் அடங்காமல் போயிடுறாரு. யார்? நம்ம சம்பாதி. அவருடைய சூரியனுடைய வெப்பம் தாங்காமல் அவருடைய இறகுகள் வந்து எரிந்து போகிறது, கீழே விழுந்து விடுகிறார். அவர் விழுந்த இடத்தில் தவம் இயற்றி கொண்டிருக்கிறார். அந்த வனம்தான் சம்பாதி வனம். அங்கே செல்ல வேண்டாம். உவவனம், இந்த உவவனத்திற்கு போகலாம். அது ஒரு சிறந்த இடம். நமக்கு புத்தர் இருக்கக்கூடிய இடம். நமக்கு எந்த கெடுதலும் வராது, எந்த பிரச்சனையும் வராது. நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு இடம் எது என்ன, நம்ம உவவனம் தான். ஏன்னா அருளே நிறைந்தவர் புத்தர் பெருமான். அங்கு சென்றால் சங்கடம் இருக்காது. அதனால் மணிமேகலையும் நானும் உவவனத்திற்கு சென்று மலர் பறித்து வருகிறோம் என்று கூறிவிட்டு அவர்கள் தெருவில் இறங்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி சென்று கொண்டிருக்கும் போது ஒரு பதும பீடிகை இருக்கிறது. பதும பீடிகைன்னா புத்தருடைய பாதம் நிறைந்த ஒரு பீடி, கண்ணாடி அறை அதற்குள் இருக்கிறது. அதை பார்த்த வண்ணம் போகிறார்கள். அடுத்து வந்து ஒருத்தர் தண்ணி அடிச்சுட்டு ஒரு பிச்சைக்காரங்கிட்ட வம்பு வளர்த்துற மாதிரி, உன் தட்டை கொடு, நான் சோறு சாப்பிட போகிறேன், உன் தட்டை கொடு, நான் சோறு வாங்கி தரேன், பாவம் நீ உட்காரு, நீ ராஜா அப்படின்ற மாதிரி தண்ணி அடிச்சுட்டு அவர் பிதற்றி கொண்டு ஒரு பிச்சைக்கார இடத்திலே வம்பு வளர்த்து கொண்டிருப்பதை போல் ஒரு நிகழ்வு நடக்கிறது. அதை பார்த்து கொண்டு போகிறார்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பித்தன் பின்னர். பித்தன்னா பைத்தியக்காரன். ஒரு பைத்தியக்காரன் என்ன பண்ணுவான், கையில் ஒரு குச்சி வச்சுருப்பான், கல் வச்சுருப்பான், தேவையில்லாத துணிமணிகளை வச்சுருப்பான், ஒரு மாதிரி ஆடை, அது எதுவுமே நல்லா இருக்காது. பைத்தியம் இங்கேருந்து தலை சொறிகிறது, ஓடுறது, சுற்றுறது, அந்த மாதிரி ஒரு செயல், அதையும் பார்த்து கொண்டு போகிறார்கள். அப்புறம் வந்து பேடியின் பின்னர், இதெல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய தலைப்பு, சிறு சிறு தலைப்பு. இதை நீங்கள் மனசில் வச்சுட்டாலே எழுதிடலாம். பேடியின் பின்னர். பேடின்னா ஒரு ஆண் வந்து பெண் வேடம் அணிந்து சில நிகழ்வுகளை நான் நடத்தி காட்டுவது, நடித்து காட்டுவது. இப்போ அர்ஜுனன் வந்து 13 ஆண்டுகள், 12 ஆண்டுகள் வனவாசம் முடிந்து 13வது ஆண்டு மறைந்து வாழணும். அப்படி மறைந்து வாழும்போது விராட நகரிலே ஒரு பெண் வேடத்தோடு தான் அர்ஜுனன் இருந்தார். அதுபோல இங்கே அர்ஜுனன் பெண் வேடமிட்டு நடித்து காட்டுவது போல நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பார்க்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் மாட மாளிகைகள், கோபுரங்கள், எங்கு பார்த்தாலும் கண்ணுக்கு அழகு தரக்கூடிய ஓவியங்கள், எண்ணற்ற ஓவியங்கள் தீட்டியிருக்கிறார்கள். இந்த ஓவியங்களை பார்த்த வண்ணம் போகிறார். அப்புறம் குழந்தை குமரன் மாதிரி வேடமிட்டு தெருவிலே போகக்கூடிய குழந்தைகள் எல்லாம் குமரன் முருகனை மாதிரி சோடிச்சு அழகழகழகாக போய்கிட்டு இருக்கிறாங்க. அதை ஒரு பக்கம் பார்க்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மணிமேகலையை அந்த ஊர் மக்கள்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்குள்ள ஒரு வருத்தம், அழகான பொண்ணு, சின்ன பொண்ணு, இந்த மாதவி என்ன அப்படி பண்ணிட்டா, அறிவே இல்லையா அவளுக்கு, கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட அறிவில்லாமல் சின்ன பிள்ளைய துறவி ஆக்கியிருக்காளே. அவன் மணிமேகலையை அழகை பார்த்து எல்லாரும் வருத்தப்படுறாங்க. மாதவியை திட்டுறாங்க. மணிமேகலை நினைத்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மணிமேகலை நினைத்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க மாதவி செஞ்ச வேலையை. அது மாதிரி எல்லோரும் ஊரோர்கள் இந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு தீங்கு செய்து விட்டாளே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் போது இந்த நிகழ்வுகளை பார்த்த வண்ணம் அவர் உவவனத்திற்குள் சென்றார்கள். உவவனத்திற்குள் சென்ற பிறகு என்ன நடக்கிறது என்பது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.